கோரி திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் ஆசிரியர்கள் குடும்பத்தினருடன் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் மீண்டும் மறு நியமன தேர்வு எழுத வேண்டும் என்ற 149 அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்கப்படும் என்ற திமுகவின் 177வது வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளுடன் பல்வேறு போராட்டங்களை ஆசிரியர்கள் நடத்தி வந்தனர். இந்நிலையில் சென்னையில் தலைமை செயலகத்திற்கு சென்று மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற ஏராளமான ஆசிரியர்களை காவல்துறையினர் காலையில் இருந்து கைது செய்தனர். பின்னர் பிற்பகலில் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் அருகே திரண்ட ஆசிரியர்களை காவல்துறையினர் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், தமிழ்நாடு முழுவதும் 30,000த்திற்கும் அதிகமான அரசு பள்ளிகளில் நிரப்பப்படாமல் உள்ள காலி பணியிடங்களில் பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மேலும் 149 அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
காலையில 10 மணில இருந்து எங்களை இங்க நிக்க கூடாது அங்க நிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க அது கடற்கரைக்கு போனோம், TETல பாஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மப்டியில் இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க எங்களை. இங்க வந்து உட்கார வச்சிருக்கேன், இந்த மண்டபத்துல உட்கார வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நாங்க TETல பாஸ் பண்ணிட்டு ஒரு வேலைக்காக நாங்க ஒரு அதாவது வந்து அடிப்படை உரிமை சட்டத்துல வந்து சங்கம் கூடுறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்குன்றாங்க. எதுக்குமே நாங்க வந்து 2013ல இருந்து 19 வரையும் வந்து தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்கோம். அது இல்லாம வெரிஃபையும் பண்ணியிருக்கோம். அந்த வெரிஃபை பண்ணதுக்கு உண்டான எந்த ஒரு ப்ரூஃபும் எங்ககிட்ட சர்டிபிகேட் எல்லாமே இருக்கு. எங்களை ஏன் அந்த மாதிரி அலக்கழிக்கிறாங்கன்னு தெரியல.
வந்ததுல காலையில இருந்து நாங்க வந்து தொடர்ந்து கலைக்கப்பட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல வந்து எங்களை வந்து கைது பண்ணி சேர்த்துட்டாங்க. எங்களை யாரும் ஒரு இடத்துல ஒழுங்கா நிக்க விடுறதில்ல. நாங்க தொடர்ந்து தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு இடம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீட்டுக்கு விலக்கு கேட்கற மாதிரி, தமிழ்நாட்டுக்கு நீட்டுக்கு விலக்கு கேட்கற மாதிரி எங்களுக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்ற எங்களுக்கு, இந்த அரசாணை போறதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண எங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த 149 ஜியோல இருந்து விலக்கு அளிங்க அப்படின்றத நன்றி கொடுக்கிறோம்.